இலங்கை பொருளாதார ரீதியான வீழ்ச்சி அடைந்த பொழுது குடும்பத் தலைவர்களுக்கு மட்டும்தான் தெரிந்தது வாழ்க்கை செலவு வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு சொல்லி. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால், தங்களுடைய குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய குடும்ப தலைவிகளை தங்களுடைய குடும்பத்திற்கு தேவையானவற்றை தாங்களே நிர்வகிக்கக்கூடிய அளவு இருக்கிற இந்த குடும்ப தலைவிகளால் அமைக்கப்பெற்ற ஒரு உணவு சாலையை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த தற்காலிக உணவகத்தை அமைப்பதற்கு இவங்களை என்ன வகையில் வந்து தயார்படுத்தியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய நாளாந்த செயற்பாடு என்ன, அவர்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி நாங்கள் இந்த காணொலியில் முழுமையாக பார்த்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதனால் இந்த வீடியோ காணொலியை மறக்காமல் முழுமையாக பாருங்கள்.
செய்கிற ஃபுட் தானே நல்லா இருக்குது. இப்போ வேறு கெமிக்கல்ஸ் ஒன்றும் கலக்கலை போல். ஸோ நார்மலி நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட் தான்.
நல்லா இருக்கு. இந்த பிரதான நோக்கமாக நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
பெண்களுக்கான ஒரு கௌரவத்தை உயர்த்துறதுக்கு பார்க்குறேன்.
ஒரு ஃப்ரெஷ்ஷாக பானிபூரி செய்திருக்கணும். இந்தியன் ஸ்டைலில் நல்லா இருக்குது.
இதான் வந்து திருகோணமலையில் இருக்க கடற்கரையில் இருக்க சந்தை. அதுக்கு பிறகு இந்த பகுதியால் நாங்கள் வந்து உள்ளே போவோம். பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். ஏற்கனவே நிறைய மக்கள் வீடியோ எடுக்கும்போது பார்த்து சிரிச்சிட்டு இருந்துட்டாங்க. பிறகு இங்கே உள்ள கேமரா திருப்பினோன்னு எல்லாரும் தலையை திருப்புறாங்க. ஸோ ட்ரிங்கோவில் வந்து பீச்சில் எப்பவுமே இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமைகளில் நிறைய மக்கள் வர்றது வந்து ரொம்ப வளமை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ட்ரிங்கோ கடற்கரை வந்து எவ்வளோ சுற்றுலாவுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசமாக காணப்படுதுன்னு சொல்லி. அப்படியான ஒரு கடற்கரையில் வந்து இந்த உள்ளூர் உற்பத்தி உணவுப் பொருட்கள் வந்து வந்து கடையில் இந்த இப்படியான கடைகள் வந்து ஆரம்பிக்கிறது வந்து உண்மையாக வரவேற்கத்தக்க ஒரு விடயம். நாங்கள் இனிமேல் இந்த கடைகள் வந்து என்ன வகையில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, நோக்கம் என்ன, அதை பற்றின விளக்கம்லாம் உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம், விஜயகாந்த் லிங்கேஸ்வரி.
நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க?
நான் ஆத்திமொட்டையில் இருக்கிறேன்.
இப்போ இந்த உள்ளூர் உற்பத்தி பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த திருகோணமலை கடற்கரையில் காட்சிப்படுத்துறீங்க. இந்த பிரதான நோக்கமாக நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
பெண்களுக்கான ஒரு கௌரவத்தை உயர்த்துறதுக்கு பார்க்குறேன். இப்போ வீட்டிலேயும் வந்து பெண்கள முக்கியத்துவத்தை இதன் மூலம் இப்போ எங்களோட குடும்ப வருமானத்தை பெருக்கிக் கொள்றதுக்கும் இது உதவியாக இருக்குது எங்களுக்கு.
இந்த இந்த துறை, அதாவது இந்த உள்ளூர் உற்பத்தியில் அதிக அளவில் பெண்கள் தானே இருக்கிறாங்க.
ஓ, எங்களோட சங்கத்தில் நிறைவா பெண்கள் தான் இருக்காங்க.
இப்போ இங்கே நீங்கள் என்னென்ன மாதிரியான உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வந்து மேற்கொள்றீங்க?
இப்போ எங்களோட வீடுகளில் செய்யக்கூடிய பொருட்களை ஆரோக்கியமான முறையில் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம்.
அதாவது நம்ம உள்ளூர் மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய பொருட்களை வந்து நீங்கள்
விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி தெரிஞ்ச அநேகமாக எல்லாருக்கும் அறிமுகமான உணவுகளை நாங்கள் வித்தியாசமாக கொஞ்சம் செய்கிறோம், அவ்வளவுதான்.
உணவுப் பொருட்களை. இப்போ இந்த பொருட்களுக்கு வந்து வெளியிடத்துல சாப்பிட்றதுக்கும் உங்கள்ட்ட இங்கே வந்து பெற்றுக்கொள்றதுக்கு என்ன வித்தியாசம் நீங்கள் நினைக்கிறீங்க?
இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உடனே நாங்கள் பொரிச்சு உடனே சுட சுட பரிமாறுறோம். இப்போ சில இடங்கள்ல வந்து வச்சிருப்பாங்க.
ஓ, இருப்பாங்க. ம்.
மற்றது பிள்ளைகளுக்கு இப்போ சின்னவங்களுக்கு தேவையான இப்போ இதெல்லாம் பாருங்க, பீன்ஸ் எல்லாம் போட்டு அப்படி வித்தியாசமா பீன்ஸ் சாப்பிட விரும்பாத பிள்ளைகள் இப்படி இதன் மூலமா அவங்க விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆ,
அப்ப அந்த ஓ ரைட் ரைட்.
போசாக்கான உணவுகளை குறைந்த விலையில கொடுக்குறீங்க நீங்கள். ம். உங்களோட நீங்கள் என்ன குழு சேர்ப்பா குழு மாதிரி இருக்கீங்களா இல்லாட்டி தனி நபர்கள் அப்படியா?
ஓ குழு இப்போ நாங்கள் அநேகமாக பார்க்கக்குள்ள எல்லாரும் தனித்தனியாக ப்ராடக்ட்கள் வச்சு தான் இருக்கிறோம்.
ம்.
இருந்தாலும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக இயங்குறோம்.
உங்களுக்கு குழுக்குன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் என்னென்ன இந்த பலகாரங்கள் இதுகள் செய்யல இந்த உணவுப் பொருட்கள்?
உணவுப் பொருட்கள் வந்து பாரம்பரிய உணவுப் பொருட்கள், இப்போ தமிழ் கலாச்சார உணவு முக்கியமாக இப்போ நாங்கள் தமிழர் என்னபடியாக இப்போ ஸ்வீட்ஸ் ஐட்டம் வந்து தமிழ் கலாச்சாரத்துக்குரிய ஸ்வீட் ஐட்டம் அதிகமாக செய்கிறோம்.
ம். ம். ம்.
அதில் பைத்தம்பலகாரம், மரியதரம், முறுக்கு வகைகள், தட்டு வடை, அந்த ஸ்வீட்ஸ் ஐட்டம் அப்படின்னு நிறைய.
ம். இதற்கு முதல் நீங்கள் வேற எங்கேயாவது காட்சிப்படுத்திருக்கீங்களா இல்லை இதான் உங்களோட உணவுப் பொருட்களை காட்சிப்படுத்த முதலாவது தடவை?
இல்லை, முதல் காட்சிப்படுத்திருக்கோம் என்னன்னா எங்களோட ப்ராடக்ட் மூலமாக நாங்கள் வேறு வேறு இடத்த காட்சிப்படுத்திருக்கோம்.
ம்.
இது வந்து ஒரே இடத்துல நாங்கள் எல்லாரும் ஒரு குழுவாக காட்சிப்படுத்துகிறோம்.
குழுவாக. ம், சரி, ரொம்ப நன்றி. ம், சரி சரி, நாங்கள் அப்படியே வந்து இதுக்கு அடுத்ததாக இன்னும் கடைகள் இருக்குது பக்கத்தில், அதையும் பார்ப்போம்.
ஓகே, நன்றி.
இது என்னது? ஆ,
பனங்காப்பழம்.
பனங்காப்பள்ளியா? ஆ, இது நீங்கள் தான் உற்பத்தி செய்கிறது. நீங்கள் வந்து இந்த உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யும் பொழுது இதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது?
நாங்கள் எங்களோட ஏரியாவிலே இருக்கு உற்பத்தி.
உங்களோட சூழல் சார்ந்த பிரதேசத்துலேருந்து இந்த பொருட்களை எடுக்கிறீங்க.
ஓ,
இப்போ இந்த மாதிரியான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் மத்தியில் விரும்பி வாங்குறாங்களா உங்களுக்கு?
பனை என்ன சரியான விருப்பம் தானே, இயற்கையானது ஒன்றுண்டா பனையிலேருந்து வாரது ஒரு நேச்சுரல் இதானே, ஒரு கெமிக்கல் ஒன்றும் இல்லை.
விருப்பம். ஆ. ம். ம்.
இது எவ்வளோ உடம்புக்கு எவ்வளோ திடமான சாப்பாடு.
ம்.
எல்லாத்தையும் விட பனைன்னா இவ்வளோ ஆரோக்கியமான சாப்பாடு.
பனைன்னு சொன்னால். ம். இதை மட்டுமா செய்கிறீங்க இல்லாட்டி பொடியல் கூழ்?
இல்லை இல்லை, ஒடியல் கூழ், பனங்காய் பலகாரம், பினாட்டு, புழுக்கொடியல், மற்றது டூரிசம் செய்யலாம் நாங்கள் அவ்வளோ வரோம்.
ம். ஆ. ம். ஆ.
மற்றது வந்து இது பனை சாமான், ஓலை கூட சாமான்கள் எல்லாம் தின்றது.
பனை ஆ, அதாவது நீங்கள் பனை மரத்தில் இருந்து இருக்கிற பொருட்களை தான் செய்கிறீங்களே, பனை சார்ந்த பொருட்கள் சரி.
பனை டீச்சர் நான் பல்வேரா. பனை சார்ந்த சகல பொருட்களும் நாங்கள் செய்கிறோம்.
நீங்கள் இப்போ இங்கே செய்கிற பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெளி இடத்துல விற்பனை செய்கிறீங்களா இல்லைன்னா விற்பனை செய்றீங்க?
ம் ஓமம் வெளியிடத்துல விற்பனை செய்கிறோமோ.
அதற்கான ஒரு காட்சிப்படுத்தல் தான் இது. என்ன என்ன இதில் சிறப்பான எதுவும் இருக்கா?
ஓ, இது வடை, அடுத்தது உளுந்து வடை.
உளுந்து வடை.
ஓ, வடை அமத்துங்க, அமத்துங்க.
ம். ம். அம்மா தான் வடைக்கெல்லாம் பொறுப்பு போல இன்றைக்கு. ம். அம்மா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். ஞானோதயம் ஜெகதீஸ்வரி.
நீங்கள் இப்போ இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு பொறுப்பாக இருந்தது என்ன? வடை இது
நாங்கள் பாரம்பரிய
பாரம்பரிய உணவு உற்பத்தி பொருட்கள் சங்கம்.
உணவு உற்பத்தியாளர் சங்கம்.
இதற்கு அடுத்தது இன்னொரு பகுதி இருக்குது, நாங்கள் அங்கே போய் பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்குள்ளே வந்து இல்லாமல் நிறைய மக்கள் வந்து விரும்பி இந்த பகுதிக்கு வருகை தராங்க. என்ன சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ வந்து எவ்வளவு வந்து ஃபாஸ்ட்ஃபுட் அதுகள் இருந்தாலும் நம்ம மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது வந்து எப்போதுமே நம்மளுக்கான ஒரு மதிப்பை வந்து ஏற்படுத்தும். இந்த சாரி, அப்படி நாங்கள் இந்தியாவில் பகுதியில் வந்தோம்னு சொன்னால் இந்த பகுதியில் அப்பம் எல்லாம் இருக்குது. வணக்கம் மாமா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். அந்த பேர் எமலின் ராகல். எமலின் ராகல்.
நீங்கள் வந்து இந்த பகுதியில் என்ன பொறுப்பாக இருக்கீங்க? இப்போ உணவுக்கு என்ன உணவுக்கு பொறுப்பாக இருந்து செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன்.
பொப்ரோச்சின்னு சொல்கிறேன். எங்களோட பாரம்பரிய ஒரு உணவு.
பொப்ரோச்சி என்ன?
எனக்கு கடை கோபுரச்சின்னு சொன்னால் எனக்கே புதுசாக இருக்குது.
இது வந்து ஒரு பாரம்பரிய உணவுங்க.
ஆ
இந்த வேகராக்கிற பாரம்பரிய உணவு வந்து இது சீனி, முட்டை, ப்ளம்ஸ், தேங்காய் பால், அரிசிமா, அதில் தான் இது சுட்டெடுக்கிறது.
ஆ ஆ ம் ம் ம்
சுட்டெடுக்கணும். மற்றது பூரி போட்டிருக்கிறோம், இட்லி போட்டிருக்கிறோம், தோசை போட்டிருக்கிறோம்.
ம் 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 ம்.
இதில் தான் நாங்கள் போட்டிருக்கிறோம்.
இப்போ இந்த பகுதியில் மக்கள் எப்படி விரும்பி வராங்களா?
விரும்பி வரவங்களுக்கு பிஸ்னஸ் போகுது, விரும்பி.
ஆ. இப்போ நீங்கள் என்ன நோக்கத்திற்காக வந்து இந்த பகுதியில் இதை போட்டிருக்கீங்க, இந்த கடைகளை வந்து?
இதில் நாங்கள் செய்கிறதுல நல்ல ஹெல்த்தியான உணவுகளாக இருக்கிறது, நல்ல சுத்தம் இருக்குது.
ம் ம்
இதில் உங்களை எல்லாரையும் பார்த்தா உங்களுக்கு விளங்கும்.
ம்
கடை வழியே அப்படி ஒரு இது இருக்காது கூடுதலாக.
ம்.
இங்கே வந்து இதை சாப்பிட்டு அவங்க ஆறுதலாக காற்று வாங்கி சாப்பிட போய் இதை போய் கடைக்குள்ளே இருந்து சாப்பிடல தானே எப்படி இருந்து அப்போ அவங்க ஒரு ஃப்ரீயாக இருந்து சில இதுகளை ரசித்து அவங்க சாப்பிட்டு சந்தோஷமாக போகணுமென்று நாங்கள் இதை வந்து சாப்பிட்டு கொண்டு போகலாமென்று அந்த நோக்கத்தோடு நாங்கள் இந்த
ஆ. ம். வரவங்க இங்கே காத்தோட்டமாக இருந்து அவங்களுக்கு தேவையான பாரம்பரிய உணவுகளை வந்து சாப்பிட்டு கொள்ளலாம் என்ன அந்த நோக்கத்துக்காக. ம். இது வந்து இட்லி, அடுத்தது தோசை அப்படின்னு சொல்லி, இது பூரி பூரி அப்படின்னு சொல்லி சுட்டு கொண்டு வராங்க. பாப்போம் இந்த இதில் வந்து உணவு சாப்பிட்டு போய் உணவு சாப்பிட்டீங்க தானே? இதை பற்றி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க உங்களோட கருத்து.
ஓ, நல்லா இருக்குது. நம்மட ஆட்கள் செய்கிற ஃபுட் தானே, நல்லா இருக்குது.
ஆ
இப்போ வேறு கெமிக்கல்ஸ் ஒன்றும் கலக்கலை போல்.
ஆ.
ஸோ நார்மலி நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட் தான்.
நல்லா.
ஓ, என் பேர் பிரணவன்.
ம். உங்களோட பேர் என்ன? நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் நோசில் ட்ரிங்கோ தான்.
ஓ சரி. இப்போ இந்த உள்ளூர் உற்பத்திகளை பற்றி அதாவது என்ன நினைக்கிறீங்க நீங்கள், என்ன உங்களோட கருத்து?
உண்மைக்கு சொல்ல போனால் இது உண்மைக்கு நல்ல விஷயம். ஏன்னாடா நாங்கள் இப்போ கூடுதலாக நாங்கள் மல்டிநேஷ்னல் ப்ராடக்ட் எடுக்கிறதையும் பார்க்க இந்த மாதிரி உள்ளூர் உற்பத்திகள் எடுத்து நாங்கள் அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறது சம்திங், அதோட எங்கடாக்களுக்கு நம்ம நாட்டு நல்ல சாப்பாடு கொடுக்குறது நல்லது.
ஆ. நல்லது. ம்
ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வேறு நம்ம கெமிக்கல்ஸ் அதுகள் நாங்கள் யூஸ் பண்ணுறதை விட நம்ம ஆட்கள்கிட்ட சாப்பாடு தானே.
ம் ம் ம்.
ஸோ it's ஹெல்த்தியும் கூட. ஸோ அதே டைம் நமக்கு நல்லது தானே. அவங்களுக்கும் ஒரு ப்ராஃபிட், நம்ம அவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் ஒன்று வரும், அவங்களையும் ஹெல்ப் பண்ண மாதிரி போயிடும், நாமளும் நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி போயிடும்.
நம்மளோட மக்களையும் வளர்த்து விட்ட மாதிரி இருக்கும். ம் ம். சரிண்ணா, ரொம்ப நன்றியா.
Okay, thank you.
இந்த பகுதியில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் நிற்கிறாங்க. எல்லாமே வந்து அந்த ஒரு கிராமத்து உற்பத்திகளை வாங்குறது, அதாவது எங்களை உள்ளூர் உற்பத்திகளை வந்து வாங்குறது பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்கன்னு உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியும். இனிமேல் நாங்கள் இந்த பகுதியில் இருக்க கடைகளில் வந்து என்ன செய்கிறாங்க, அதில் சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
வசந்தன் ஜெயமலாதேவி. வசந்தன் ஜெயமலாதேவி.
இப்போ நீங்கள் எந்த பகுதியிலேருந்து வாரீங்க? இங்கே
நாங்கள் அன்றாபுரம் சந்தி பாரதிபுரத்துலேருந்து வரோம்.
அன்றாபுரம் சந்தியிலேருந்து வாரீங்க. இப்போ இந்த பகுதியில் என்ன, இப்போ ஏன் இதை செய்யணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க இந்த உணவுப் பொருட்களை?
என்னென்னமா உணவுகளில் இப்போ கலப்படம் அது இதுன்னு சொல்லி சத்தான சாப்பாடு மக்களிடம் போய் சேருதில்லை.
சரி, இல்லை
அடுத்தது பாரம்பரிய உணவுன்னு சொல்லி அதில் சத்தான சாப்பாடுகளை நாங்கள் மக்களுக்கு கொடுக்க விரும்புகிறோம். பின்ன அதால் நாங்கள் பாரம்பரிய உணவு உற்பத்தி சங்கம் என்று சொல்லி ஒரு சங்கத்தை உருவாக்கி, பின்ன அதில் நான் உதவி செயலாளராக இருக்கிறேன்.
கொண்டு போய். ஆ. ம் ம் ம்.
சங்கத்தை உருவாக்கி இதை செய்து கொண்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த சங்கத்தில் பிரதான நோக்கமாக அப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மக்கள்கிட்ட நல்ல ஹெல்த்தான உணவை கொண்டு போய் சேர்க்கிறது.
கொண்டு போய் சேர்க்கணும். ம்.
சரி அக்கா, ரொம்ப நன்றி. வேறு எதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் இருக்கா?
இது மட்டும் இல்லை, நன்னாரி பிளேன் டீ, அடுத்தது கற்றாழை ஜூஸ், அதுகள் எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறேன்.
ம். ஆ. ம். ம்.
கற்றாழை சோப்பு அதுகளெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறேன்.
ம்.
ஆனால் என்னென்னா எல்லாம் மருத்துவ குணம் போல அந்த மூலிகை ஐட்டமாக செய்து கொண்டிருக்கேன்.
ம்.
மக்கள்கிட்ட இப்போ இருக்கிற இந்த வருத்தங்களுக்கு அது உகந்ததுண்டு நினைக்கிறேன். இந்த ஜூஸ் அதுகளை விட கற்றாழை ஜூஸ் எல்லாம் உடம்புக்கு நல்ல.
ம். இப்போ கற்றாழை அந்த ஜூஸுக்கு தானே, அது வந்து நீங்கள் உங்களோட வீடுகளில் உற்பத்தி செய்கிறீங்களா இல்லாட்டி எதுவும்?
வீட்டிலையும் உற்பத்தி செய்கிறேன்.
சரி சரி.
வெளியிடங்கள்லேயும் சில ஆக்கள் சிலவங்கள்ட்ட அந்த உற்பத்திகளை கொஞ்சம் கொள்வனவு எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
ம். சரி அக்கா, ரொம்ப நன்றி.
வணக்கம். வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
உதயன்.
இப்போ நீங்கள் இந்த பகுதியில் வந்து இந்த உணவு சாப்பிட்ருக்கீங்க.
இது ஒரு ஃப்ரெஷ்ஷாக பானிபூரி செய்கிறீங்கன்னா இந்தியன் ஸ்டைலில் நல்லா இருக்குது.
ம். ம்.
கொஞ்சம் சில முன்னேற்றங்கள் தேவை இருக்குது. ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது.
அந்த முன்னேற்றங்களை சொன்னால் நல்லா இருக்கும்.
சூப்பர் சூப்பர். இல்லை இல்லை, நான் அவாக்கு சொன்னேன், இந்த பானிபூரி அந்த பூரி வந்து ஒரு என்ன கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நான் சொல்கிறது என்னென்னு சொன்னால் கிறிஸ்பியாக இருக்கணும்.
ம்.
கிறிஸ்பியாக இருந்தால் தான் உங்களுக்கு அது உள்ளுக்க போய் கொஞ்சம் கடிபடைக்க நல்லா இருக்கும்.
ஆ. ம். அதை தாண்டி இப்போ நம்மளுடைய உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் வந்து இந்த பகுதியில் இருக்குது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம். உள்ளூர் உற்பத்தி பொருட்களை எல்லோரும் வாங்கி அவைக்கு தேவையான சப்போர்ட்டை கட்டாயம் கொடுக்கணும். அது மிக முக்கியமான விஷயம்.
ம். ம்.
அதுக்கு இப்படியான இதுகள் உதவி செய்யும்னு நினைக்கிறேன். இது இன்ட்ரடக்ஷன் செய்யணும் எல்லாருக்கும். அதை காட்டினா தான் வெளிப்படுத்தணும்.
வெளிப்படுத்தணும் மக்களுக்கு.
இப்போ நீங்கள் வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணத்தில் நீங்கள் ஒரு சாப்பாட்டு கடைக்கு போனீங்கன்னா கொத்து ரொட்டி, ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸை தவிர வேறு ஒன்றும் கிடைக்காது.
ம். ம். இருக்காதோ, உண்மைதான். ம்.
அப்போ இப்படியான சாப்பாட்டை தேடி வராக்களுக்கான ஒரு இடம் கூட இல்லை.
ம்.
இது நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட வேற ஒரு இதுலேயும் இருந்து கதை கேட்க கதைச்ச விஷயம்.
ஆ.
இது ஒரு நல்ல முயற்சி. இதை கொஞ்சம் பெருசாக வேறு லெவலில் செய்தால் இன்னும் நல்லா வரும்ன்றது என் நம்பிக்கை.
ம்.
அதுவும் திருவண்ணாமலை மாதிரி இடத்துல கட்டாயம் நல்லா வரும்.
கட்டாயம். ம். சரி, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
ம். சரி, நாங்கள் இனிமேல் இந்த பகுதியில் வந்து வாங்கி விட்டுருவோம், அதை பார்ப்போம்.
என் பேர் சந்திரன்.
ம்.
என்னுடைய தொழில் வந்து நான் வந்து ஒரு ப்ராடக்டை மேற்கொண்டு வருகிறேன். அதாவது உற்பத்தி, பாரம்பரிய உற்பத்தி என்பதை மேற்கொண்டு வருகிறேன்.
ம்.
அதனூடாக இங்கே இருக்கக்கூடிய எமது உற்பத்தியாளர்களை இணைத்து அவர்களை கொண்டு ஒரு சொசைட்டியை நாங்கள் உருவாக்கி அவர்களுக்கும் ஒரு சந்தை வாய்ப்பினை பெற்றுக் கொடுக்கும் நோக்கிலே இந்த கடற்கரையிலே உள்ள ஒரு சந்தையை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம்.
ம்.
இது ஏறத்தாழ எங்களுடைய நோக்கம் வந்து முதலாவது வந்து இந்த பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பம் மற்றும் கணவரை இழந்தவர்கள் இப்படி பல பேர் இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் பயிற்சிகளை வழங்கி அவர்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டலாக அவர்களை ஒரு சிறந்த சமூகத்தில் அவர்களை மதிக்கக்கூடியவர்களாக மாற்றுவதுதான் இந்த எங்களோட சங்கத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது.
ம்.
எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தானியங்களை கொண்ட உணவுகளை உட்கொள்வதற்கான ஒரு விழிப்புணர்வாகவும் இதை நாங்கள் செய்து வருகிறோம்.
செய்து கொண்டிருக்கோம். ம்.
இந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் ஒரு குறுகிய ரீதியிலே இது உடனடியாக இதை நாங்கள் பெரிய நிலைக்கு கொண்டு போக முடியாது.
ம்.
இருந்தாலும் நாங்கள் மெது மெதுவாக இந்த காரியத்தை நாங்கள் கொண்டு போவதற்கு முயற்சி செய்கிறோம்.
ம்.
அதாவது இந்த கடற்கரை தான் எங்களுக்கு ஒரு பொருத்தமான இடம்.
ம்.
அதுவும் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த இடத்திலே மக்கள் கூடுவார்கள்.
ம்.
பொதுவாக எல்லா மக்களும் வருகிறார்கள். முஸ்லீம், தமிழ், சிங்களம் என்று மூன்று வகையான மக்கள் இந்த இடத்துக்கு வருவதால் அவர்களும் இந்த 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 உணவு பழக்க வழக்கத்துக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ம். ம்.
இது எதிர்காலத்திலே வந்து நாங்கள் ஒரு என்ன சொல்றது, சுற்றுலாத்துறையையும் நோக்கிய ஒரு பயணமாகவும் எங்களோட இந்த பயணம் இருக்கிறது.
ம்.
காரணம் என்னன்னு சொன்னால், இந்த திருகோணமலையினுடைய சுற்றுலாத்துறையிலே வந்து பல வெளிநாட்டவர்கள் இங்கே வருகிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு எங்களுடைய பாரம்பரிய உணவுகளை அறிமுகப்படுத்துவதும் எங்களுடைய நோக்கங்களில் ஒன்றாக இருக்கிறது.
ம். சரி, ரொம்ப நன்றி அண்ணா. அக்கா, இந்த சங்கத்தில் வந்து நீங்கள் அமைக்கும் பொழுது என்ன பிரச்சனை எதிர்கொண்டீங்க?
கேட்குறாங்க.
பிரச்சனைகள் என்று சொல்லி எங்களோட இந்த சங்கத்துல வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ.
நிறைய பேருக்கு வாய்ப்புகள் வேணும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
வாய்ப்புகள் வந்து அமையுதில்லை.
ம்.
இப்ப வந்து இதெல்லாம் நாங்க பங்குல தானே எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் ரெண்ட், எல்லாம் வாடகை, எண்டக்குள்ள போக்குவரத்து வசதி வாடகைகள் அப்படின்னு பார்க்கக்குள்ள நாங்க வந்து கிழமையில ஒரு நாள் நாங்க இதை செய்யும் போது எங்களுக்கு அந்த ஏத்தி இறக்குற அந்த பிரச்சனைகள் இருக்கு.
ம். ஆ. ம்.
எங்களுக்கு நிரந்தரமான ஒரு பொது இடம் ஒன்று கிடைச்சதா இருந்தா எங்களுக்கு வந்து அன்றாட வருமானம் வர ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஒன்று மற்றது இந்த ஹட்ஸ் எல்லாம் எங்கட சங்கத்துக்கண்டே நாங்க இருந்ததா இருந்தா நாங்க செலவுகள் வந்து எங்கட உற்பத்தி செலவுகள் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும்.
ஆ. இப்போ இதுக்கு கொடுக்க வேண்டிய வாடகைகள் வந்து உங்களுக்கு குறைவாக இருக்குமே? குறைவாக இருக்கும்.
குறைவா இருக்கும்.
இப்போ உங்களோட சங்கத்துக்கு என்ன தேவையாக இருக்குது? பிரதான தேவையான்னு சொன்னால் என்னென்ன தேவைகள் இருக்குது? ஓ, நிதி தான் தேவையாக இருக்குது.
நிதிதான் தேவை.
சரி, நிதிகள் இருந்தால் நீங்கள் உங்களோட சங்கத்துக்கு தேவையான அபிவிருத்தி
நிதி தேவையான அபிவிருத்திகளை வந்து நாங்க செய்து கொள்ளுவோம்.
சரி. ம்.
நிதிதான் பெரிய பிரச்சனையா இருக்குது.
ம்.
எல்லாரோட உற்பத்தியில மேற்கொள்றதுக்கு நிறைய ஆர்வம் உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க.
ம்.
அவங்கள உள்ள கொண்டு வர்றதுக்கு நிதி ஒரு தடையா இருக்கு.
பெரிய தடையாக இருக்குது. இந்த பகுதியில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஏற்கனவே பெண்கள் தான் வந்து அதிக அளவில் முன்முறமாக நின்று செயற்படுறாங்கன்னு சொல்லி.
செயல்பட்டு
இப்போ இந்த பெண்கள்லாம் பின்தள்ளப்பட்ட கிராமங்கள்லேருந்து வராங்களா என்ன மாதிரி அவங்களோட இது?
பின்தள்ளப்பட்ட கிராமங்களும் இருக்குது.
ம்.
மற்றது வந்து பெண் தலைமை தாங்குற குடும்பங்களும் இருக்குது.
ஆ.
மற்றது வந்து தங்களை அடையாளப்படுத்தி கொள்ள முயற்சி செய்யற பெண்கள், தங்களுக்கான வருமானத்தை ஈட்டிக் கொள்றதுக்காக தங்களை அடையாளப்படுத்த முயற்சி செய்யற பெண்களும் இதுல இணைஞ்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
வச்சுருக்காங்க. ம். இப்போ இந்த இதில் பிரதான நோக்கமாக என்ன இருக்கும்? இப்போ இந்த உணவு நீங்கள் என்ன பிரதான நோக்கம்னு ஒன்று இருக்குமே?
பிரதான நோக்கம் வந்து ஒன்றில்ல பலது.
ஆ.
மக்களுக்கு புதிய வகை உணவுகளை அறிமுகப்படுத்துறது, எங்களோட பாரம்பரிய உணவுகளை வந்து நினைவுபடுத்துறதும், அதை அவங்களுக்கு சுவைக்க பண்ணுறதும், மற்றது எங்களுக்கு வந்து வருமானத்தை ஈட்டுறதும், எங்களுக்கு கூடாக சுற்றுலாக்கு வர பயணிகள் வந்து இங்க வந்து அரசாங்கத்துக்கு ஒரு எங்களாலான ஒரு சின்ன ஒரு வருமானம் வரக்கூடிய மாதிரியும் நாங்க இந்த இது செய்யறோம்.
ம். ம். ம்.
இதுக்கு வந்து நாங்க எல்லா இடத்துக்கும் இப்ப இடத்துக்கும் நாங்க ரெண்டு ரெண்டு கொடுக்கக்கூடாது, அது கவர்மெண்ட்டுக்கு தானே சேருது.
ம்.
அப்ப இதுல வந்து பல நன்மைகள் வந்து நாங்க இதுல பெற்றுக்கொள்றோம்.
ம். இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் இந்த பகுதியில் வர மக்களை தேவையான உணவுகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்கா?
பலருக்கு பல நன்மைகள் அமையுது. தற்போதைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய வகையில இருக்குது.
ம்.
எதிர்காலத்துல இதை நாங்க இன்னும் மேம்படுத்தி, இதை இன்னும் மெருகூட்டி, இதை நாங்க நிலையான ஒரு இடமா செய்து
ம். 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 ம்.
பெரிய அளவில் கொண்டு வர்றது எங்களுடைய சங்க தலைவருடைய நோக்கமாக இருக்குது.
ம்.
நாங்க அதுக்கு ஒத்துழைக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் அதுக்கு இணைஞ்சு ஒத்துழைச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம். இப்போ இது என்னென்ன நாட்களில் வந்து இந்த சந்தைப்படுத்தல் இது இருக்கும்? இந்த வார இறுதி நாட்களும்,
வார இறுதி நாட்களும், மற்றது வந்து வார இறுதி நாட்களோட சேர்த்து பண்டிகை நாட்கள், மற்றது இந்த நிகழ்வுகள், விசேட தினங்கள், அந்த நாட்கள்ல வந்து நாங்க இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் இந்த உணவுப் பொருட்களை நாங்க இதுல வந்து காட்சிப்படுத்தி விற்பனை செய்வோம்.
ம். ஆ. விசேட தினங்கள். ம். ம்.
நாங்க வந்து இந்த வியாபார ஸ்தலத்தை வந்து முதல் முதலாக டூரிசம் பியூரோட ஒரு ஒத்துழைப்போட தான் நாங்க இதை செய்த. நாங்க எங்களுக்குரிய வியாபார இந்த நிலையங்களை வந்து அவங்களே போட்டு தந்தவங்க.
ம். ம்.
எங்களுக்கு பெரிய உறுதுணையா இருந்து எங்களுக்கு முதல் ஆரம்ப புள்ளியாக அவங்க இருந்தவங்க.
ம்.
மற்ற அதோட சேர்ந்து சிறு தொழில் முயற்சி கச்சேரியால அவங்களும் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க இந்த ஹட்டுகளுக்கு.
ம். ம்.
இந்த முறை நாங்க வந்து எங்களோட சங்கத்துல
ஆ.
சுய முயற்சியோட இது இந்த முறை நாங்க செய்யற இந்த ஸ்டோலுக்கான எந்த கொடுப்பனவுகளும் எந்த ஸ்பான்சரும் இல்லை.
ம்.
நாங்க இதை ஒரு சவாலாக எடுத்து நாங்க இந்த இன்றைய இந்த விற்பனை நிலையங்களை ஒரு சவாலாகவே நாங்க இந்த இடத்துல துவங்கி இருக்கிறோம்.
தொடங்கிடுங்க. ம். சரி அக்கா, நீங்கள் மென்மேலும் இந்த தொழிலெல்லாம் விருத்தி அடைந்து இன்னும் சிறப்பாக, அதே மாதிரி இன்னும் உங்களோட சங்கத்தில் நிறைய மக்கள் வரணும், உள்ள உள்வாங்கி வாங்கி அவங்க உங்களோட சங்கத்தை இன்னும் மேம்படுத்தணும்னு சொல்லி நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றியா. ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் என்று சொல்லி ஆசைப்படுற பெண்கள் மத்தியில் தங்களுடைய தேவைகளை அன்றாடம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தங்களுடைய குடும்பங்களை தலைமை தாங்கி செய்யக்கூடிய இந்த பெண்கள் பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னென்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை நான் இதோட நிறைவு செய்கிறேன். இதே மாதிரி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முதல் சேனலுக்கு தான் நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்னு மாற்றிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களை கீழே வந்து கமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோ காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.